எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So TNPSC Group 4 exam நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு நம்மளும் நிறைய பேர்கிட்ட கேட்டோம். இதுக்குள்ள ஒரு 15-20 பேர்கிட்ட ஆஸ்பிரன்ஸு நல்லா படிக்கிறவங்க கிட்ட கேட்டாங்க. நல்லா படிக்கிறவங்கன்னா இந்த எக்ஸாமுக்காக ஒரு 4-5 மாசம் படிச்சவங்க அவங்க கிட்ட மட்டும் கேட்டோம். அப்புறம் இப்போ புதுசா படிக்கிறவங்க ஒரு சிலர்கிட்ட கேட்டோம் எப்படி இருந்தது அப்படின்ட்டு. இப்போ புதுசா இந்த எக்ஸாம்க்கு எழுத ஆரம்பிக்கிறவங்க ஈஸியா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. காலங்காலமா படிச்சுட்டு இருந்தவங்க கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் யதார்த்தம், நேச்சுரலி அப்படிதான் இருக்கும். இந்த தேர்வு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் பார்த்தப்ப மொத்த பக்க எண் வந்து பாத்தீங்க அப்படின்னா 123 பக்கம். 123 பக்கத்துக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்காங்க. 121 பக்கம். இவ்வளோ பெரிய கொஸ்டின் பேப்பர் TNPSC Group 4 எக்ஸாம்ல இதுதான் முதல் முறையா இருக்கும். ஸோ பொது தமிழை பொறுத்த வரைக்கும் 80 கொஸ்டின் தாண்டதே ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு யார் சொன்னாங்கன்னா தமிழாசிரியர்கள் சொல்றாங்க, சரிங்களா? ஸ்டூடெண்ட் சொல்லல. 80 கொஸ்டின் நிறைய கொஸ்டின் கான்செப்டுவலா வெளியில இருந்து நிறைய கேட்டிருக்காங்க. முன்னாடி ஸ்கூல் புக்ல நம்ம படிச்சிருப்போம், நூல் ஆசிரியர் படிச்சிருப்போம், அதுக்கப்புறம் வந்து இலக்கியம் படிச்சிருப்போம். இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கும், அதுல இருந்தே நம்ம எடுத்து கேட்டுருவாங்க. இப்ப இலக்கணம் அப்படின்றதுனால ரொம்ப வெளியில இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரியாத கலை சொற்கள் அப்படின்றதுலாம் நம்ம எவ்வளவு தேடி படிக்க முடியும் இல்லைங்களா? கலை சொற்களுக்காக ஒரு அகராதியே இருக்கு. அந்த அகராதி முழுசும் நம்ம படிச்சோம் அப்படின்னா கலை சொற்களுக்காக ஒரு தேர்வு நடந்துச்சுன்னா அந்த தேர்வை நம்ம எழுதலாம். ஆனா இப்ப சயின்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, பிசிக்ஸ்லாம் இருக்கு, அது இல்லாம ஜாகிரபி இருக்கு, அது இல்லாம மேக்ஸ் நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து அதோட சேர்த்து எப்படி படிக்க முடியும்? ஸோ கொஸ்டின் வந்து ரொம்ப டஃபா இருந்தது. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 கேள்வி வந்து பண்ணிடலாம், 5 கேள்வி ரொம்ப டஃபா இருந்தது. இப்ப ஒரு பென்டகன் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு A to B, B to C, C to D அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டிப்புலேட்டட் டைம்ல நம்மளால அந்த கொஸ்டினை எப்படி சால்வ் பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? ஜிஎஸ் கொஸ்டின் வந்து ரிலேட்டிவ்லி ஒரு 50 கொஸ்டின் வந்து உங்களால ஈஸியா போடுற மாதிரி இருந்தது. ஆனா என்னன்னா இத்தனை நாளா இருந்த வழி என்னன்னா ஸ்கூல் புக்ல இருந்து தான் ஃபுல்லா கேட்பாங்க குரூப் 4 எக்ஸாம் அப்படின்னு இருந்தது. ஆனா இப்ப ஸ்கூல் புக்கை தாண்டி நிறைய கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க, ஈஸியா தான் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு. ஏன்னா குரூப் 4னா ஜென்ரலா நமக்கு ஒரு மனநிலை இருக்கும் இல்லைங்களா, இப்படிதான் கேட்பாங்க அப்படின்ட்டு நம்ம ஒரு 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 பேஸ் லைனை செட் பண்ணி வச்சிருப்போம். அது எல்லாத்தையுமே பிரேக் பண்றாங்க. லாஸ்ட் குரூப் 1க்கும் ப்ரிலிமினரிக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதே மாதிரி தான் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா குரூப் 1 இப்படிதான் ஸ்டாண்டர்டு இதுதான் கேட்பாங்க. ஆனா குரூப் 4க்கு இவ்வளவு ஸ்டாண்டர்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம், கஷ்டமான விஷயம் கூட. ஏன்னா இப்ப ஏதோ ஒரு கடைக்கோடி கிராமத்துல, ஏதோ ஒரு குக் கிராமத்துல, ஏதோ ஒரு மூல தெருவுல இருக்கிற ஒரு பையன் நான் குரூப் 4 எக்ஸாம் படிச்சு பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு வீட்டை 2 வருஷம் நம்ப வைக்க முடியும். அவன் ஸ்கூல் புக்கை மட்டும் ஃபுல்லா தரவா படிச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ஜூனியர் அசிஸ்டண்டா ஏதோ ஒரு ஆஃபீஸ்ல போய் சேர்ந்துக்கலாம். ஆனா இப்ப இதுக்காக ஸ்பெஷல் கோச்சிங் தேவையோ, இதுக்காக நிறைய புக்கு வாங்கி நம்ம படிக்கணுமோ, இதுக்காக நெட்ல நிறைய சர்ச் பண்ணி படிக்கணுமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. தமிழ்ல ஒரு குமாஸ்தா வேலைக்கு தான் ஆள் நம்ம எடுக்க போறோம் அப்படின்னு இருக்கப்ப அவர் ஏன் ஒரு PhD வாங்கின ஒரு பேராசிரியரே கஷ்டப்படுறாரு? இந்த கொஸ்டினை பார்த்து ஆன்சர் பண்றதுல ஏன் இவ்வளவு சிரமம்? நிறைய விஷயங்கள் இப்ப பிரித்து எழுதுகள் ரொம்ப கஷ்டமா கேட்கலாம், எவ்வளவு கஷ்டமா வேணா கேட்டுக்கலாம். நமக்கு வந்து பேசிக்கான ஒரு லாஜிக் இருக்கும், அந்த லாஜிக்கை நம்ம படிச்சுட்டு ஓகே இத்தனை விதிகள் இருக்கு, இத்தனை விதிகள் இருந்தா நம்ம இதை பண்ணிடலாம். பழசுல எப்படி கேட்பாங்க அப்படின்னா செந்தமிழ் அப்படின்றது பழைய தேர்வுல கேட்டிருந்து, இப்ப எப்படி கேட்டிருக்காங்கன்னா கௌகௌகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதணும், புணர்ச்சி விதிகள் என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்றது உட்காந்து ஒர்க் அவுட் பண்றதுக்கு நேரம் ஆயிடும். நான் ஏன் இப்ப இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல தமிழ்னா நீங்க ஒரு 60 நிமிஷத்துல முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். ஆனா இதுக்கு 75 நிமிஷமாவது தமிழை மட்டுமே முடிக்கிறதுக்கு நேர மேலாண்மை அப்படின்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் முன்னாடி வீடியோல சொல்லியிருந்தோம். இதான் நம்மளுடைய நார்மலான ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, அதெல்லாம் உடச்சி TNPSC நான் வேற லெவல்ல இருக்கேன், நீ அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகு அப்படின்றாங்க. தயாராகலாம், ஆனா எதை படிச்சு தயாராகிறது தான் இங்க பெரிய கேள்வியா இருக்கு. நம்ம முன்னாடி ஸ்கூல் புக் சோர்ஸ் படிச்சா குரூப் 4 பாஸ் பண்ணிடலாம். இப்ப ஸ்கூல் புக் தாண்டி நான் எதை படிக்கணும்? நிறைய இன்ஸ்டியூட் என்னென்னமோ புக்கெல்லாம் போட்டாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி அவங்க கேட்கறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்கும் மேல அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்றாங்க இல்லைங்களா. ஸோ அப்ப படிக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கு இனிமே என்ன பண்ணணும், நான் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வேணா போயிடுறதா அப்படின்ற ஒரு மனநிலை தான் இப்போதைக்கு இருக்குதுங்க. பொருந்தா சொல் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க தமிழ்ல. இப்ப இங்கிலீஷ்னா 26 எழுத்து, லிட்ரேச்சர் கொஞ்சம் கம்மியா இருக்கும் சரிங்களா, ரொம்ப பெருசா கஷ்டமா கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கும். தமிழ்ல அவ்வளோ லிட்ரேச்சர் இருக்கு, அவ்வளோ இலக்கணம் இருக்கு. இலக்கணத்துக்காகவே ஒரு பெரிய 4-5 வால்யூம் புக்கு போற அளவுக்கு நமக்கு இருக்கு. இதுல எதுல இருந்து வேணாலும் இவங்க கேட்கலாம் அப்படின்னு இப்ப இருக்கிற சிலபஸ்ல இருக்கிறப்ப நம்ம எதன் போய் எடுக்கிறது? சொல்லுக்கான அர்த்தம் அப்படின்றது இப்ப முரல், வகுலி, வாழை, வியாழம் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. எது ஆட்மேன் அவுட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நமக்கு அர்த்தம் தெரிஞ்சாதான் எது ஆட்மேன் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா. மீன் முரல்னா, வகுலினா மீன், வாழைனா மீன், வியாழம் அப்படின்னா புலி அப்படின்னு வருது. ஸோ இதெல்லாம் நம்ம இப்ப நம்ம சர்ச் பண்ணி கூகுள் சர்ச் பண்ணியும் ChatGPT search பண்ணி எடுத்ததுங்க. இது இந்த லெவலுக்கு இன் டீட்டெயிலா எவ்வளவு படிக்க முடியும், எவ்வளவு புதிய வார்த்தைகளை உங்களால படிக்க முடியும்? நம்ம நியூஸ் பேப்பர்ல வர வார்த்தைகள் தெரியும், ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை நம்ம ஓரளவு படிச்சு வச்சிருப்போம். இது இன்னும் தாண்டி போகுது போகுது அப்படின்னு இருக்கப்ப எங்க இருந்து படிக்கிறது அப்படின்றத ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாந்தன என்ன, குருதின என்ன, சுனைன என்ன, அருவி. ஸோ இது மாதிரி கஷ்டமான வார்த்தைகள் ஒலி மரபுல ரொம்ப கஷ்டமா கேட்டிருந்தாங்க. டிரான்ஸ்லேஷன்ல பாத்தீங்கன்னா அபுலியா, அகோமியா, கும்பி பாகம் மாதிரி இருக்கு. இதெல்லாம் புது புது வார்த்தைகளா இருக்கு. இத்தனை வார்த்தைகளுக்கு நான் தேடி போய் படிக்கணும் அப்படின்னா அதை மட்டும்தான் நம்மளால படிக்க முடியும் இல்லைங்களா. மற்ற ஜிஎஸ் இருக்கு, அப்புறம் மேக்ஸ் இருக்கு, அதை நான் எப்ப போய் படிக்கிறது? அதற்கான நேரம் அப்படின்றது இல்லாம போயிடும். காம்ரேட் அப்படின்றது எங்க இருந்து வந்துச்சு? ஸோ இதெல்லாம் கூட ஒரு நல்ல கேள்விதான். இதெல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ஒரு பிரெஞ்சு வார்த்தையில இருந்து தான் காம்ரேட் அப்படின்றது வந்திருக்கும். நான் உள்ள போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து கொஸ்டின் பேப்பரை பார்த்து அப்பதான் ஓகே இதெல்லாம் கேள்வியா கேட்பாங்க அப்படின்றத கத்துக்க நம்ம போல. எக்ஸாம் எழுதி வேலை வாங்க தான் நம்ம போயிருக்கோம் இல்லைங்களா. எவ்வளவு நாள் தான் நான் கத்துக்கிட்டே இருப்பேன் கொஸ்டின் பேப்பரை பார்த்து பார்த்து புதுசா இது எங்க இருந்து படிக்கணும் அங்க இருந்து படிக்கணுமா அப்படின்ற ரெஃபரன்ஸ்க்காகவே நான் எதுக்கு எக்ஸாம் ஹால் போகணும், நான் எப்ப வேலை வாங்குறது? ஸோ இப்ப இருக்க காம்படிஷன்ல எக்ஸாம் டஃபா இருக்கணும். ஆனா இதுதான் நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு இல்லாம GENERAL TAMIL பசங்க ரொம்ப சிரமப்படுறாங்க சரிங்களா. பாடல் வரிகள் எவ்வளவு பாடல் வரிகள் வேணா இருக்கு. தூற்றின் அந்த இது கேட்டிருந்தாங்க. நான் அது வந்து நம்மளோட பழமொழி 400 ஏதோ திரிகடுகம்ல இருந்து வந்திருக்கும், சரிங்களா? ஸோ இது மாதிரி தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னு கேட்டிருந்தாங்க, சரிங்களா? திரிகடுகம்ல இருந்து இருக்கு. ஓலாக்கம் என்பதன் வேர்ச்சொல் என்ன? இது மாதிரி எல்லாமே வேர்ச்சொல் பத்தி நம்ம கிராமர் படிச்சிருப்போம். ஆனா எத்தனை வார்த்தைகள் நம்ம படிச்சிருப்போம் அப்படின்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த பத்தியை படிச்சுட்டு ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் ரொம்ப ஈஸியா கேட்டிருந்தாங்க, சரிங்களா? நான்மணி கடிகையோடைய ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார் அப்படின்னு கொடுக்காம நாகனார் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்க போய் அதுலயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஸோ அப்படின்றக்கப்ப கஷ்டமா இருக்கும். எதிர்ச்சொல் செற்றம்னா அதுக்கு நான் எதிர்ச்சொல் என்ன? ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் ஓரளவு, சரிங்களா? மரபு தொடர்ல அடரடி படரடி அகட விகிடம், ஸோ டங் ட்விஸ்டர் இதெல்லாம் வந்து வைக்கிறாங்க. அங்க போய் அடோரிங்னா என்ன, திவான் பகதூர் வந்து என்ன? ஸோ இது மாதிரி அவுட் ஆஃப் the box நம்ம கொஸ்டின் கேட்குறப்ப நம்ம படிப்பதற்கான சோர்ஸ் இல்லாம போறது தான் தமிழ்ல ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்குங்க. நான் ஜிஎஸ் இன்னும் ஃபுல்லா பார்க்கல, ஜிஎஸ் பார்த்து நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்படின்றத போடுறேன் நான். ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் ரொம்ப கஷ்டமா இருந்தது. 75-80 எடுக்கிறதே வந்து ரொம்ப ஒரு கடினமான வழிமுறையா தான் இருந்தது. மேக்ஸும் பாத்தீங்க அப்படின்னா நான் 25 பார்த்ததுல ஒரு 17-18 தான் நல்லா நம்ம ஒர்க் அவுட் பண்ற மாதிரி இருக்கு. மீதி ஒரு 6-7 லென்த்தியான மேக்ஸா இருக்கு. டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாராலையும் கரெக்டா பண்ணிருக்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான், சிரமமா தான் இருக்கும். கட் ஆஃப்ல இன்னும் லாங் ரன், இன்னும் பெரிய தூரம் இருக்கு, சரிங்களா? இதுக்கு கட் ஆஃப் வந்து ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு தேர்வு இருக்கு அப்படின்னா அந்த தேர்வுக்கு நான் தயாராகணும் அப்படின்னா அதற்காக நான் கட் ஆஃப் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதுல நம்ம எழுதினா நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து TNPSC இன்னும் 3 மாசத்துல ரிசல்ட் போடுறாங்களா அதை பார்த்தேன். குரூப் 1 எக்ஸாம் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள ரிசல்ட் வந்துடும் அப்படின்றாங்க. குரூப் 4 உடைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அப்படின்றக்கப்ப ஓகே எப்படி கொண்டு போறாங்க அப்படின்றத பார்ப்போம், சரிங்களா? ஓகே, நம்மளுடைய ஜென்ரல் இங்கிலீஷ்கான புக்கு ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரே ஒரு புக்கு படிச்சு அழகா இப்ப இருக்கிற சிலபஸ்ல ஒரு 90+ அப்படின்றது ரொம்ப ஈஸியா எடுத்துடலாம். நாங்க இப்ப இங்க டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்றப்ப GENERAL TAMIL வந்து ரொம்ப டஃப்பா இருக்கும், வெரி டஃப்பா இருக்கும். GENERAL தமிழும் ஜென்ரல் இங்கிலீஷும் டஃபா, ஜிஎஸ் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். 75 கேள்விக்கு நம்ம 25 30 அவ்வளவுதான் எடுக்க முடியும். அதுக்கு மேல எடுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். என்னன்னா ஹோல் சிலபஸை கொஸ்டினா நம்ம ஃப்ரேம் பண்ணி நம்ம கவர் பண்ணுவோம் இல்லைங்களா? ஜென்ரல் தமிழுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் ஈக்குவலான காம்படிஷன்ல கொஸ்டின் செட் பண்ணாலுமே கூட 100 கேள்விகளுக்கு ஜென்ரல் தமிழ்ல எல்லாரும் ஒரு 70 75 அப்படின்னு தான் எடுக்கிறாங்க. ஆனா ஜென்ரல் இங்கிலீஷ்ல 85 90ன்றது ரொம்ப ஈஸியா எடுத்துடுறாங்க. ஏன்னா அதுக்கு மேல இங்கிலீஷ்ல கஷ்டமா செட் பண்ண முடியல. சினனம்ஸ் ஆண்டனம்ஸ்ல கஷ்டமா செட் பண்ணலாம். ஏன்னா அவனுக்கு வெக்காபுலரி நல்லா இருந்தது அப்படின்னா அவன் கொண்டு வருவான். மற்றபடி கிராமர் பார்ட்ல அவனுக்கு இருக்கக்கூடிய மொத்த கிராமரை படிச்சிட்டான் அப்படின்னா அதுல இருந்து ரொம்ப ஈஸியா ஆன்சர் பண்ற மாதிரி தான் கொஸ்டின் இப்ப ஃப்ரேம் பண்ண முடியுதுங்க. அப்படின்றக்கப்ப நீங்க GENERAL TAMIL ஜென்ரல் இங்கிலீஷ் ஓரளவு எக்ஸ்போஷர் இருந்தது அப்படின்னா குரூப் 2க்கு ஜென்ரல் இங்கிலீஷ் போறது வெரி உத்தமம், சரிங்களா? இன்னும் ஒரு 75 நாள் தான் இருக்கு அப்படின்றக்கப்ப இந்த 75 நாள் உட்காந்து நான் தமிழ்ல ஃபுல்லா திருப்பி படிச்சுட்டு எழுதுறேன் அப்படின்ற முட்டாள்தனம் பண்ணாதீங்க. ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு ஆஃப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா நீங்க 2Aல ஜென்ரல் இங்கிலீஷ் பாஸ் பண்றது தான் நிறைய கூடுதல். இப்ப கூட இந்த ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கு பிசிக்கல் எண்டோரன்ஸ் டெஸ்ட் எல்லாம் போய் வந்தாங்க. ஒரு 1000 பேர் கூப்பிட்டுருந்தாங்க, 800 பேர் அதில் போய் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதில் 90% பேர் இங்கிலீஷ் மீடியம் பசங்க தான். ரிட்டன் எக்ஸாம் எழுதுனாங்க, எல்லாருமே இங்கிலீஷ் மீடியம் பசங்க தான் வந்திருக்காங்க. ஒன்லி 10% தான் தமிழ் மீடியம் இருக்காங்க. அது ரொம்ப கம்மி தான், very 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 minimum. அதுவும் அந்த பிஎஸ்டிஎம் கோட்டால வந்தவங்களா இருக்காங்க. பிஎஸ்டிஎம்லையும் பெரும்பான்மையானவர்கள் இங்கிலீஷ்ல எழுதி தான் இப்போ போறாங்க. ஸோ தமிழ் பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. தமிழ் அவ்வளோ கடினமாக இந்த தேர்வுல கேட்டிருக்காங்க. இல்லை நான் பெரும் முயற்சி எடுத்து இந்த மிஷன் இம்பாசிபிளை நான் சால்வ் பண்ணி நான் வேலை வாங்குவேன் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்க. நான் என்னன்னா இந்த வேலைக்கு நம்ம போய் ஒரு குமாஸ்தா வேலை தான் பார்க்க போறோம். நம்ம தமிழ் ஆசிரியராக தமிழ் கிளாஸ்ல எடுக்க போறது இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நம்ம படிச்சா மட்டும்தான் இந்த தேர்வை பாஸ் பண்ண முடியுது அப்படின்றக்கப்ப பார்த்துக்கோங்க, உங்க சாய்ஸ். ஸோ அடுத்து ஜிஎஸ் எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. நன்றிங்க.